அப்பா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அம்மா ரெஸ்ட் எடுக்கணும்னா அம்மா வீட்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ வீட்டு வேலையை யார் பார்க்கறது?
வேற யாரு?
ஏய், நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும்.
நீதான். நீதான் பார்க்கணும், நீதான் பார்க்கணும், நீதான் பார்க்கணும், நீதான் பார்க்கணும், நீதான் பார்க்கணும், நீதான் பார்க்கணும்.
ஓகே, வீட்டு வேலையை நாம பார்க்கலாம்.
வீட்டு வேலையை நாம பார்க்கலாம்.
நான் கழுவியே காட்டுறேன்.
நாங்களும் கழுவுவோம்.
இப்ப பாரு, முடிஞ்சிடுச்சு. ஆ,
என்கிட்ட ஒன்று இருக்கு, நாங்களும் கழுவுவோம். ஆ, முடிஞ்சுச்சு.
ஓஹோ அப்படியா, இரு. ஆ, முடிஞ்சிடுச்சு. ம்.
எங்ககிட்டயும் ஒன்று இருக்கு, நாங்களும் கழுவுவோம். ஆ, முடிஞ்சுச்சு.
ஐயோ, என்னடா உடைச்சிட்ட?
ஐயோ,
ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாது, நான் போறேன்.
ஆலியா ஆலியா காப்பாத்தாலியா, ஆலியா காப்பாத்தாலியா, ஆலியா ஆலியா இறக்கி விட்டு போ ஆலியா.
அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லையாம்மா?
ம்.
போட்டுக்கோங்கம்மா.
என்ன பண்ற?
உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நெத்தியில துணி வச்சா சரியாயிடுமா?
ஐயோ, அதுல சுத்தண்ணி முக்கி போகணும், அது கூட உனக்கு தரல. இப்ப பார், டடான். இப்போ இந்த சுத்தண்ணி அம்மா நெத்தியில ஊத்தணும்.
ஐயோ, வேணாம் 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 வேணாம். ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ ஐயோ, அம்மா நெத்தியில சுடு தண்ணி ஊத்திட்டியேடா. யாரா நீலாம்? அம்மா அம்மா, பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் செவப்பா இருக்கீங்க. ஐயோ, என்ன இப்படி கொதிக்குது? பேசாம ஏசி போட்டு அம்மாவை கூல் பண்ணுவோம்.
நோ.
நான் பாத்துக்கிறேன் மம்மி, நீங்க தூங்குனா மட்டும் போதும்.
ஐயோ, அம்மாக்கே எப்படி குளிருது? எந்தாங்க எந்தாங்க, இந்த ஜர்க்கினை போட்டுக்கோங்க. எப்படி அம்மா பாத்துக்கிற பாத்தியா?
ஏய், நான் தான் நல்லா பாத்துக்கிறேன், நான் தான் நல்லா பாத்துக்கிறேன், நான் தான் நல்லா பாத்துக்கிறேன், நான் தான் நல்லா பாத்துக்கிறேன்,
நான் தான் நல்லா பாத்துக்கிறேன், நான் தான் நல்லா பாத்துக்கிறேன், ம் ஆ,
அப்பா. ஐயோ, அம்மா,
நான் தான் நல்லா பாத்துக்கிறேன்.
நான் தான் பாத்துப்பேன்.
என்ன தனியா விடுங்கடா, நானே பாத்துக்கிறேன்.
ஆ, சாக்லேட்டா எனக்கு?
இல்லே,
நானும் வாங்கிட்டேன்னு இப்போ என்ன பண்ணுவ?
ஆ, இரு வரேன். இப்ப என்ன பண்ணுவ?
இப்போ என்ன பண்ணுவ?
ஆ, இப்ப என்ன பண்ணுவ?
இரு வரேன். இப்போ என்ன பண்ணுவ?
இரு இரு வரேன். இப்ப என்ன பண்ணுவ?
ம். ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா.
ஆ ஆழியா, அம்மாவுக்கு வேலை வேலைக்கு மாத்திரை கொடுக்கணும். அப்பதான் சீக்கிரம் சரியாகும். சரியா?
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ம்.
வைக்கட்டுமா?
சரிம்மா.
ஆம்.